Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
கடகராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்துல ராசியாதிபதியா இருக்கக்கூடிய சந்திரன் ஏறக்குறைய ஒரு இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறிக்கொண்டே இருப்பார். அதனால அந்த ராசி ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதம் உங்களுக்கு பிரதானமான பலன் தருவதற்கான காரணத்தை தெரிந்து கொள்வதற்கு, பலனை தெரிந்து கொள்வதற்கு. அப்போது ராசியாதிபதி சந்திரன் தினக்கோலா இருக்கார். இப்போ ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்துல அதிகமான காலம் ராசியில சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்ன்றது புதன் தான். இந்த புதன் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கும் போது வக்ரகதியில சஞ்சரிப்பார். அதன் பிறகு வக்ர நிவர்த்தி ஆவார். ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி நாளுக்கு முன்னால் தான் வந்து அடுத்த ராசிக்கு போவார். அப்போ இந்த மாதத்துல பெரும்பாலும் ராசியை ஆக்கிரமித்து ராசியை வந்து வழி வழிகாட்டக்கூடிய வழி நடத்தக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா புதன் தான். அதன் பிறகு வேறு கிரகங்கள் என்ன கிரகங்களுடைய தொடர்பு வந்து இதுல வருதுன்னு பார்க்கும்போது சூரியனுடைய தொடர்பு வருது. ராசியிலையும் இருப்பார், இரண்டாம் இடத்துலையும் இருப்பார், பாதி பாதி நாட்கள் இருப்பார். அதாவது அரை மாசம் அரை மாசம் இருப்பார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொடங்கக்கூடிய முதல் இருபது நாட்கள் ராசிக்கு பன்னிரெண்டுல இருப்பார், கடைசி பத்து நாள் ராசியில் இருப்பார். அப்போ சுக்கிரன் பத்து நாள் ராசியில் இருக்கார், சூரியன் பதினைந்து நாள் ராசியில் இருக்கார், ஆனா புதன் முப்பது நாள் ராசியில் இருக்கார். அப்போ இந்த கிரகங்களை வைத்து தான் இந்த மாதத்தின் பலனை நம்ம முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கும். அப்படி பார்க்கும்போது புதன் ராசியில் இருக்கார். புதன் விரையாதிபதி. சந்திரனுக்கும் புதனுக்கும் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒற்றுமை கிடையாது, ஆகாது, பகை கிரகமாக தான் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ பலன் கிடைக்காதுன்னு சொல்லிடலாமா? சொல்ல முடியாது. பலன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? புதன் பன்னிரெண்டாம் அதிபதின்றது இருக்கட்டும். பொதுவாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து புத்திகாரகன், வித்தை காரகன், மாதுள காரகன் அப்படின்ற பெயரெல்லாம் பெறுகிறார், காரகத்துவத்தெல்லாம் பெறுகிறார். இதுல எல்லோருக்கும் தேவைப்படக்கூடியது வித்தை, கல்வி, அந்த புத்தி. அது வந்து புதன் வந்து கொடுத்துருவார். ஒரு கிரகம் வந்து லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தா அந்த லக்னத்திற்கு அந்த ராசிக்கு என்ன ஸ்தான ஆதிபத்தியம் பெறுகிறது, லக்னாதிபதி ராசியாதிபதிக்கு நட்பா சமமா பகையா, இதெல்லாம் ஒரு பக்கம். ராசியில இருக்கு இல்லையா, அதனாலேயே அதனுடைய பலன் அது கொடுத்துடும். அப்படி புதன்னு சொல்லக்கூடியவர் வந்து இப்ப ராசியில இருக்கார். ராசியில இருக்கிறதுனால இந்த ஆகஸ்ட் மாதத்துல படிக்கிற பிள்ளைகள் வந்து ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. அந்த படிப்பு வந்து உங்களுக்கு வந்து அனாயாசமாக இருக்கும், சர்வசாதாரணமா இருக்கும், சுலபமா படிக்க முடியும். புதிய துறைகள்ல சேரக்கூடியது, கல்லூரியில சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கு இல்லையா. அப்படி போய் சேரும் போதே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போயிடும்.
நம்ம நல்ல காலேஜ் தான் வந்திருக்கோம், நல்ல யூனிவர்சிட்டியில் தான் நம்ம படிக்கிறோம், நல்ல கோர்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம், இது ரொம்ப நல்லா வருது நமக்கு, கட்டாயம் நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிடுவோம். அப்படிப்பட்ட எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். அப்போ கல்வி அனுகூலம் சிறப்பாக இருக்கிறது. இதற்கு நம்ம புதனை சொன்னோம். இதோடு என்ன விஷயம் சேருதுன்னு பார்க்கும்போது புதனோடு சூரியனும் இருக்கார். அப்போ சூரியன் புதன் ராசியில் இருக்கும்போது அதை நிபுண யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பதினைந்து நாட்கள் அந்த சேர்க்கை இருக்கு இல்லையா? அப்போ நல்லா படிக்கிறது மட்டும் இல்லாம நல்ல பெயரையும் எடுக்க முடியும். உங்களை தனியாக நோட்டீஸ் பண்ணுவாங்க உங்களுடைய ஆசிரியர்கள். நீங்கள் ஸ்கூலில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய டீச்சர்லாம் உங்களை வந்து நோட் பண்ணிடுவாங்க, ஓ நல்லா படிக்கிற பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. காலேஜெல்லாம் போய் புதுசாக சேர்ந்துருக்கீங்கன்னு சொன்னால் அவங்களாம் வந்து உங்களை தனியாக வந்து குறிப்பெடுத்து வைத்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் ஆசிரியர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு சொன்னால், எல்லாரையும் ஒரு தாய் வந்து எப்படி குழந்தைகள் எல்லோரையும் ஒன்று போல பார்க்கிறாளோ அது போல தன்னுடைய மாணவ மா மாணவிகளை ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனாலும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா தரம் பிரித்து விடுவார்கள். இவங்கெல்லாம் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தா பிக்கப் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதற்கு ஏற்றவாறு தான் அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. தரம் பிரிக்கிறது வந்து நம்முடைய தகுதியை குறைக்கிறதுக்காக இல்லை, நமக்கு வந்து எப்படி சொல்லி கொடுக்கணுன்றதை முதல்ல அவங்க அனலைஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் அவங்க நல்ல ஆசிரியராக இருப்பாங்க. அப்படி இந்த ஆகஸ்ட் மாதத்துல கடகராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், இந்த பிள்ளைகள்லாம் வந்து நல்லா படிக்கிறீங்கன்ற நல்ல பெயரை எடுக்க போறீங்க. பல முறை வந்து திரும்ப திரும்ப தேர்வு எழுதக்கூடிய அரசாங்க தேர்வுகளில் யார் எழுதுறீங்களோ உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் எழுதுறீங்க இல்லையா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் வந்து அதுக்காக நல்லா ப்ரிப்பேர் ஆக முடியும், நல்லா படிக்க முடியும். அந்த தேர்வு எப்போ வருதோ அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு நல்லா நீங்கள் வந்து அதை பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. தேர்வு எழுதிட்டு அதற்கான பலனுக்காக காத்திருந்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக புதன்னு சொன்னாலே மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒன்றை படிக்க முடியும். அப்போ நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கக்கூடியது என்னென்னா கணிதம். கணிதம் தான் நிறைய பேருக்கு ஒரு கஷ்டமான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். அப்போ கணிதம் சார்ந்த துறைகளில் படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதன் பிறகு புதன்னு சொன்னால் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணுறது, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது சம்பந்தமாக படிக்கக்கூடியவர்கள், அனலிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு விஷயத்தை வந்து தீர்க்கமாக ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பலனானது கிடைத்து கொண்டு இருக்கும். மொழி சம்பந்தமான துறையில் படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலனானது கிடைக்கும். பழமையான விஷயத்துல, கலையில், நுண்கலைகளில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கீங்களோ நல்ல பலன் கிடைக்கும். லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்னவோ அது சம்பந்தமாக ஏஐ, மிஷின் லேர்னிங் அது சம்பந்தமாக படிக்கிறவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் படிப்பு நல்லா இருக்கு. அதன் பிறகு உத்தியோக அம்சங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. எதனாலன்னா சுக்கிரனும் ராசிக்குள்ள வரப்போறார். அதனால உங்களுக்கு என்னன்னா உங்களுடைய திறமையை பயன்படுத்த முடியும், உங்களால சம்பாதிக்க முடியும், உங்களோட நேரத்தை வந்து பயனுள்ளதாக கழிக்க முடியும். அதனால உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. சுயதொழில் வியாபாரம் தொடங்கணுன்ற எண்ணம் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் இந்த மாதத்துல அதை செய்யலாம். புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்களுடைய தொடர்பு ராசிக்கு இருக்கிறதுனால நீங்க வந்து நல்ல அனுபவத்தையும் நல்ல கல்வியையும் பெற்றிருப்பீங்க. தெரிந்த தொழிலை தான் செய்யணும்னு நினைப்பீங்க. அதை செய்யறதுக்கான அனுமதி பெறுவது, பணம் திரட்டுவது, வேலையாட்கள், கூட்டாளிகள், அதற்காக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு கான்ட்ராக்ட், இதெல்லாம் பெறுவதற்கு சுக்கிரன் பலன் தருவார். அந்த பலனெல்லாம் தருவதற்கு உங்கள் மீது மற்றவங்களுக்கு நம்பிக்கை வரணும் இல்லையா, அதை சூரியன் கொடுத்துருவார். அப்போது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், வேலை நல்லா இருக்கும், நல்லா படிக்கலாம். இதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமான பலனாக இருக்குது. பிறகு சுக்கிரன் பன்னிரெண்டுலையும் சூரியன் இரண்டுலையும் இருக்காங்க இல்லையா, அதனுடைய பலன்கள்னு பார்க்கும்போது பணம் சம்பாதிக்கிறதுக்காக பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். யாரெல்லாம் டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, டிராவல் பண்ணி வெளியில போயிட்டு சம்பாரிச்சிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள்லாம் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்கிறது. செவ்வாய் கடகராசிக்கு முக்கியமான ஒரு யோகாதிபதி, பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் வந்து இப்போது மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவாக இயற்கை அசுப கிரகங்கள் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் இருந்தால் நல்லது. அப்போ செவ்வாய் மூன்றில் இருக்கார், நற்பலன் தான் உங்களுக்கு கிடைக்கணும். ஆனால் இந்த கன்னிராசிக்கு செவ்வாய் வரும்போது ஒரு பிரச்சனை இருக்கு. எது வந்து வீக்காக இருக்கோ அது வந்து அட்டாக் ஆகும். அதே போல் இந்த செவ்வாய் கன்னிராசிக்கு வரும்போது சனியாலையும் பார்க்கப்படுறார். அந்த சமயத்தில் சனி வக்ரகதியில் வேற சஞ்சரிக்கிறார். அதனால இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, தர்க்கம் பண்ணுறது, வாக்குவாதம் பண்ணுறது, சண்டை சச்சரவுக்கு போகிறது, அதே போல் சகோதரர்களிடையே வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது, கோபப்படுறது, இதெல்லாம் விட்டணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து சாந்தமாக நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது உங்களுக்கு காரிய ஜெயம் ஏற்பட்டுடும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும்படி பார்த்து கொள்ளணும். அப்போ இந்த மாதத்தில் பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது சுய கட்டுப்பாடு, இந்த உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது, லீகல் இஷ்யூஸ், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பணம் சம்பந்தமான பெரிய பணப்புழக்கம், கடன் வாங்குறது, பிறரோடு மனக்கசப்பு, இதை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இதற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த கடக ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறக்கூடியது ரிஷபத்தில். ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. அந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி சம்பந்தமாக இப்போ ஜென்மாஷ்டமி வருது. அதனால ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி சம்பந்தமாக விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்கிறது இந்த மாதத்தின் மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய வழிபாடாக உங்களுக்கு அமையும்.